கோயம்பேட்டில் மார்க்கெட்டில் 40 வருஷமாக மூட்டை தூக்குறோம் சார். மாட்டை மூட்டை தூக்குறதால இது மாடு சாணி போட்டு சறுக்குட்டு கீழே வீந்து அதெல்லாம் கை காலை எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இதாக ஆகுது சார். படி ஏறினாலும் மாடு உடனே மூட்டை தூக்கிட்டு போகல, மாடு உடனே இடித்து நாங்கள் கீழே வீறதா இருக்குது. மாடு சாணி போட்டு உலகுது கஷ்டமாக இருக்குது சார். இதனால் நம்ம அவதி போடுறாங்க. இது வந்து மாடு வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வரலன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை சார். மாடு வரதால எங்களுக்கு சாணி போட்டு நாங்கள் கூலிக்காரன் தான் அவதி போடுறோம். இது மற்றவங்க முதலாளிங்களும் அவதி போடுறதில்ல, கூலிக்காரன் மூட்டை தூக்குறவங்க தான் அவதி போட்டு சாகுறோம். நம்ம எருமை மாடு வருது, எல்லா மாடும் வருது சார்.
என்னென்ன மாடு வரும்னா எவ்வளோ மாடு வரும்?
மாடு எல்லா மாடும் கலந்து தான் வருது.
யார் வச்சுக்கிறா என்ன ஏது தெரியுமா?
யார் தெரியலைங்க சார். அதெல்லாம் யார் வச்சுருக்காங்க யார் போகிறாங்கலாம் தெரியல. ஃபுல்லாக வெறும் மாடுங்க தான் இந்த பக்கம் ஃபுல்லாக வருது அதிகமாக.
ஆ ஆ ஆ
24 ஹவரும் மாடு தான் இங்கே இருக்குது. மாடு இருக்குது, சாணி போட்டு எல்லாம் மக்கள் சறுக்குட்டு சறுக்குட்டு வீறாங்க. இந்த காய்கறி 1 கிலோ 2 கிலோ வாங்க வரவங்க கூட சறுக்குட்டு கீழே வீந்துடுறாங்க. ரொம்ப அவதிப்படுறதா இருக்குது சார்.
அவங்களெல்லாம் மாடு துரத்துமா இந்த இப்போ லேடிக்கெல்லாம் வரும்போது?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் முட்டுறது அவங்க மாட்டை பார்த்தா அவங்க பயந்துட்டு போகிறாங்க சார். பயந்துட்டு இப்படி ஓடக்குள்ள ஓடியாரக்குள்ள தான் கீழே வீறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
ம் ம், ம், ம். இது இப்போ காயெல்லாம் இங்கே வச்சுருந்தீங்கன்னா அது ஏதாவது வருமா?
காய் உள்ள வந்து அப்படியே உள்ளே விட்டு சாப்பிட்ரு சார். இதெல்லாம் காயெல்லாம் வந்து அப்படியே மாடு உடையந்துனா விட்டு அப்படியே உள்ளே விட்டு சாப்பிட அடித்தாலும் நவராது.
ஆ. ம் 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 ம்.
அப்படியே இதே போய் பண்ண மாதிரி இருக்குது சார்.
ம் ம் ம். இது எவ்வளோ நாள் இந்த தொல்லை இருக்குண்ணா இது?
இது மார்க்கெட்டு திறந்ததுலேருந்து சார் இருக்குது. மாடு தான் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மாடு இல்லாத இருந்த மாதிரி இருந்து 2-3 வருஷம் திரும்பி அதிலிருந்து ஆரம்பிச்சுக்கிட்டு ஃபுல்லாக வெறும் மாடை தான் அதிகமாக இருக்குது.
நான் வரும்போதெல்லாம் சாணி வயலில் தான் போடுது. வந்து வீட்டு வீட்டு ஏகப்பட்டு நானே எத்தனை தட்டி அடிபட்டிருக்கேன்.
ம். எங்கே மார்க்கெட்டில் எங்கே இருக்குண்ணா?
என்ன
எது எல்லா பக்கமும் இருக்கு இல்லை ஒரு இடத்து?
எல்லா இடத்துலையும் தான் மாடு வருது.
ஆ
இந்த இடம் கிடையாது, எல்லா இடத்துலையும் வருது. எல்லா இடத்துலையும் வந்து வீறாங்க. நான் அப்படியே சாணி போட்டு தான் கிடக்குது.
ஆ
மூட்டை தூக்கிட்டு போகும்போது வீந்து தான் செல்லம் கால் கை முட்டுறாங்க.
ஆ.
இதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு சொல்லணும் வந்து. நாங்கள் என்ன சொல்கிறது வந்து?
என்ன மாடுண்ணா வருதுங்க? பசு மாடா?
எல்லா மாடுமே வருது.
ஆ
எருமை மாடு வருது, பசு மாடு வருது, என்ன எல்லா மாடு தான். மாடு எல்லாமே தான் வருது. இந்த மாடுன்னு கணக்கு கிடையாது.
ஆ.
வந்து வயலில் அப்படி திங்கிற பொருள் பூரா நம்ம திங்கிற பொருள் பூரா அது திங்குது. அப்படியே வயலில் பேண்ட்டே போகுது வந்து. காலைல தூக்கிட்டு போகிறோம் வந்து மூட்டை தூக்கிட்டு போகிறோம், வழுக்கிட்டு வழுக்கிட்டு வீங்கிறோம். அது வந்து மாட்டுக்காரன் நம்ம போய் கேட்க முடியுமா?
ம் ம்.
அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு பண்ணணும்.
இங்கே மாட்டு ஓனர் யாராவது வருவாங்களா இல்லை யாருக்கு மாடு ஏதாவது தெரியுமா?
ஓனர்லாம் வருவாங்க. அந்த பால் கறக்கிற நேரத்துக்கு கரெக்டாக வருவாங்க.
ம். மாடை கூட்டிலாம் போக மாட்டாங்க.
கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போய்ட்டு பாலை கறந்து விட்டு திருப்பி கொண்டாந்து விட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அவுத்து விட்ருவாங்க, அவ்வளோதான். மாட்டுக்காரங்க வீட்டில் வந்து பாலை கறந்து விட்டு அவுத்து விட்டுறாங்க. 2 மணிக்கு 2 மணிக்கெலாம். அது வந்து வரும்போது ஃபுல்லாக தின்னுக்கிட்டே வருது. வரும்போது ஃபுல்லாக கழிஞ்சிட்டு போகுது.
ம்.
அப்புறம் நாங்கள் எப்படி கேட்க முடியும்?